Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் முன்னூற்றி எழுபத்தி நான்காவது நாமம் தொடங்கி முன்னூற்றி எண்பத்தி ஐந்தாவது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் கிருதக்ஞாயை நமக என்பதாகும். செய்ததை அறிந்தவள் என்பது பொதுவான பொருள். சூரியன், சந்திரன், யமன், காலம், பஞ்சபூதங்கள் ஆகிய ஒன்பதும் அனைவரின் செயலுக்கும் சாட்சியாக இருப்பார்கள். அவர்களின் வடிவிலிருந்து அனைத்து செயல்களையும் அறிகிறாள். கிருதயுகத்தில் மக்கள் அனைவரும் பூரண ஞானத்துடன் இருந்தனர் என்பர். தேவியோ எப்போதும் கிருதயுகத்தின் பூரண ஞானத்துடன் விளங்குகிறாள். கிருதக்ஞா என்றால் செய்நன்றி அறிந்தவன் என்றும் பொருள் கொள்ளலாம். பிறரிடம் உதவி பெறுபவர்கள்தான் நன்றியுடன் இருக்க வேண்டும். வேண்டுவது ஒன்றும் இல்லாத தேவி ஏன் அவ்வாறு நன்றி பாராட்ட வேண்டும்? அடுத்த நாமம் இதற்கு விடையாக அமைந்துள்ளது. தொடரும் நாமம் ஓம் காம பூஜிதாயை நமக என்பதாகும். மன்மதனால் வழிபடப்பட்டவள். பன்னிரு தேவி உபாசகர்களில் மன்மதனும் ஒருவன். காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலார் போற்றுவர் தையலையே என்று அபிராமி பட்டர் காமனுக்கே முதலிடம் கொடுக்கிறார். ஏன் தெரியுமா? பிரிந்திருந்த சிவசக்தியை ஒன்று சேர்க்கும் பணியில் தன்னை தியாகம் செய்கிறான் அல்லது ஆத்ம நிவேதனம் செய்து கொண்டான். அச்செயலை நன்றியுடன் அங்கீகரித்த தேவி அவன் அனங்கனாக இருந்து உலகை ஆட்டிப்படைக்கும் ஆற்றல் உடையவனாக விளங்க அருள் செய்கிறாள். தொடரும் நாமம் ஓம் ஸ்ருங்கார ரச சம்பூர்ணாயை நமக என்பதாகும். இன்பச் சுவை நிறைந்தவள். ஸ்ருங்காரம் என்றால் காதல் அல்லது இன்பச் சுவை. இது நவரசங்களில் ஒன்று. உலக இயக்கத்துக்கு இன்றியமையாதது காதல் சுவையாகும். ஒன்பது சுவைகளில் ஸ்ருங்காரமே முன்னால் நிற்பது. ஸ்ருங்காரத்தின் பின்விளைவுகளே மற்ற சுவைகள் என்பர். அம்பிகையை இன்பச் சுவை நிறைந்தவளாக தியானித்தே மன்மதன் உயிர்களுக்கு காதல் உணர்வை ஊட்டுகிறான். அதுவே உலக இயக்கத்துக்கு காரணமாக அமைகிறது. ஆதலால் காம பூஜிதா என்ற நாமத்தை அடுத்து வந்தது இந்த நாமம். எங்கள் சங்கரனை துவள பொருது துடியிடை சாய்க்கும் துணைமுலையாள் என்று அவளது காதல் விளையாட்டை அபிராமி அந்தாதி அழகாய் வர்ணிக்கிறது.
தொடரும் நாமம் ஓம் ஜயாயை நமக என்பதாகும். ஜயாவாக இருப்பவள், வெற்றியாக திகழ்பவள், வெற்றி உடையவளாக இருப்பவள். வராக சைலம் என்ற திருத்தலத்தில் அம்பிகை ஜயா என்ற பெயருடன் எழுந்தருளி இருக்கிறாள். தொடரும் நாமம் ஓம் ஜாலந்தரஸ்திதாயை நமக என்பதாகும். ஜாலந்திர பீடத்தில் வீற்றிருப்பவள், விஷ்ணுமுகி என்ற பெயருடன் அம்பிகை அங்கு வீற்றிருக்கிறாள். ஜாலந்தர் நகரமே ஜாலந்திர பீடம் என்பர். தாக்ஷாயணியின் இடது மார்பகம் விழுந்த தலமே ஜாலந்தர் நகரம். அந்த மார்பகம் மந்திர வடிவானது. எனவே இன்றும் ஜாலந்தர் மந்திர பிரயோகங்களின் இடமாக திகழ்கிறது. குண்டலினி யோகத்தில் அநாகதமே ஜாலந்திர பீடம் என்பர். தொடரும் நாமம் ஓம் ஓட்யான பீட்ட நிலையாயை நமக என்பதாகும். ஓட்யான பீடத்தை இருப்பிடமாக கொண்டவள். தனிமையில் ஓய்வெடுக்கும் இடத்தை நிலையம் என்பர். ஓட்யான பீடத்தில் அம்பிகை அவ்வாறு ஓய்வெடுக்கிறாள். விஷுக்தி சக்கரமே குண்டலினி யோகத்தில் ஓட்யான பீட்டமாகும். தொடரும் நாமம் ஓம் பிந்து மண்டல வாசின்யை நமக என்பதாகும். பிந்து மண்டலத்தில் வசிப்பவள். ஸ்ரீ சக்கரத்தின் நடுவில் உள்ள நுண்மையமே பிந்து மண்டலமாகும். சக்தி அல்லது ஆற்றலின் இருப்பிடம் அதுவே. யோக நெறியில் உச்சந்தலையில் உள்ள சகசிராரமே பிந்து மண்டலம் என்று கூறுவர். தொடரும் நாமம் ஓம் ரகோயாக கிரமாராத்யாயை நமக என்பதாகும். மறைநிலை வேள்வியால் வழிபடப்படுபவள். இவ்வேள்வி புறத்தே அல்லாது உபாசகர் தம்முள்ளேயே இயக்குவது. ஞானக் கனலில் நம்மிடம் உள்ள குறைகளை ஆகூதியாக இட்டு இயற்றும் வேள்வியாகும். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர், அபிராமி பட்டர் முதலானோர் தம்முள் இயற்றிய இவ்வேள்வியை மற்றவர் அறியவில்லை. அப்பெரிய மகான்களை பித்தர் என்றும் விமர்சித்தனர். மேலும் உள்ளே வேள்வி இயற்றிய அபிராமி பட்டரை மற்ற வேதியர்கள் இவர் வேதியர் நெறிகளை விட்டவர் என்றும் கருதினர். மறைநிலை வேள்வி என்பதால் இதனை பிறர் அறியாமல் நடத்தும் தீய வேள்வி என்று எண்ணிவிடக்கூடாது. இந்திரஜித் நிகும்பலையில் நடத்திய வேள்வி ரகோயாகம் ஆகாது. மற்றவர் மத்தியிலிருந்தே பாஸ்கரராயர் போன்றவர்கள் தம்முள் இந்த ரகோயாகத்தை நடத்தியுள்ளனர்.
தொடரும் நாமம் ஓம் ரகஸ்தர்ப்பண தர்ப்பிதாயை நமக என்பதாகும். மறைநிலை தர்ப்பணத்தால் நிறைவு அடைபவள். தர்ப்பணம் என்பதை தமிழில் வார்ப்பீடு எனலாம். நீர் முதலானவற்றை வார்த்துச் செய்யும் சடங்கை தர்ப்பணம் என்பர். முன்னோர்களுக்காகச் செய்யும் சடங்கு மட்டுமே தர்ப்பணம் என்று தவறாக கருதுகின்றனர். ஞானிகளையும் அறிஞர்களையும் நூலாசிரியர்களையும் அவர்களது ஞான நூல்களையும் நினைவு கொண்டு வார்ப்பீடு கொடுக்கும் முறையும் உண்டு. அதனை பிரம்மயஜ்ஞம் என்று கூறுவர். இங்கு நம்முள் இருக்கும் தீய எண்ணங்களை நம்முள் உறையும் தேவி என்ற இலக்கை நோக்கி இட்டு பிறர் அறியாமல் வழிபடுதலே மறைநிலை வார்ப்பீடு என்று போற்றப்படுகிறது. தொடரும் நாமம் ஓம் சத்ய பிரசாதின்யை நமக என்பதாகும். உடனே அருள்பவள். இத்தகைய மறைநிலை வேள்வி மற்றும் வார்ப்பீடுகளினால் வழிபடுவோருக்கு அம்பிகை உடனே அருள் புரிகிறாள். அவ்வாறு வழிபடும் யோகியருக்கு சத்தியத்தை அருள்கிறாள். அதாவது உண்மை நிலையை உணர்த்துகிறாள். தனது வடிவத்தை காட்டி அருள்கிறாள். சிவபெருமானை ஆசுதோஷி என்று கூறுவர். விரைவில் மகிழ்பவர் என்பது அதன் பொருளாகும். அம்பிகையும் அவ்வாறே விரைவில் அருள் பாலிக்கிறாள். தொடரும் நாமம் ஓம் விஸ்வசாட்சின்யை நமக என்பதாகும். எல்லாவற்றிற்கும் சாட்சியாக இருப்பவள். அனைத்துமாகி நிற்கும் அம்பிகை அறியாதது எதுவுமில்லை. ஈசனின் பேரூழி தாண்டவம் வரை அனைத்தையும் அறிபவளை விஸ்வசாட்சினி என்றனர். ஏழை எளியவர்களுக்கு சாட்சியாக இருந்து உதவுகிறாள் அம்பிகை. கிராமப்புற மக்கள் தங்கள் ஒப்பந்தங்களை அம்மன் கோவில்களிலே செய்து கொள்ளும் மரபு இன்றும் நடைமுறையில் உள்ளது. அவ்வாறே தங்கள் வழக்குகளையும் அம்பிகையின் திருக்கோவிலிலேயே தீர்த்து கொள்ளும் முறையும் உள்ளது. அம்பிகை அனைத்துக்கும் சாட்சியாக திகழ்கிறாள் என்ற நம்பிக்கையிலே அவர்கள் அவ்வாறு செய்கின்றனர். ஓர் ஏழை விவசாயிக்காக பருத்தியூர் ஸ்ரீ சந்தன மாரியம்மன் ஆங்கிலேய நீதிபதியின் கனவில் தோன்றி சாட்சி உரைத்திருக்கிறாள். அது குறித்த விவரங்கள் பருத்தியூர் தலவரலாறு நூலில் இடம்பெற்றுள்ளது. அவ்வாறே சமயபுரம் மாரியம்மனும் வேறு சில அம்மன்களும் பாமர மக்களுக்காக சாட்சி உரைத்த வரலாறுகள் உள்ளன. நிறைவாக வரும் நாமம் ஓம் சாட்சி வர்ஜிதாயை நமக என்பதாகும்.
சாட்சியற்றவள். அவள் அனைத்துக்கும் சாட்சியாக இருக்கிறாள். ஆதலால் வேறு எவரும் அவளுக்கு சாட்சியாக இருக்க முடியாது. அவள் எவரும் அறியாமறை என்று அபிராமி அந்தாதி உரைக்கிறது. எனவே அவளுக்கு யார்தான் சாட்சியாக இருக்க முடியும்? ஆடுகளும் மாடுகளும் அழகுடை பரியும் வீடுகளும் நெடுநிலமும் விரைவினிலே தருவாய். நாடுமணிச் செல்வமெல்லாம் நன்கு அருள்வாய் திருவே. பீடுடைய வான்பொருளே பெருங்களியே திருவே என்ற மகாகவி பாரதியின் வரிகளை நினைவுபடுத்தி இன்றைய நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நாளையும் அன்னையின் சிறப்புகளை கூறும் நாமங்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் முன்னூற்றி எழுபத்தி நான்காவது நாமம் தொடங்கி முன்னூற்றி எண்பத்தி ஐந்தாவது நாமம் வரை நாமத்தையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.